எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நமது கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சார் நம்மளை எல்லாரும் விட்டு பிரிஞ்சிட்டார். அவர் பிரிந்தாலும் அவர் பேரும் புகழும் அவர் செய்த தான தர்மங்களும் புண்ணியங்களும் இந்த பூமியில் எப்பவுமே நிலைச்சிட்டு தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ நல்லது செய்திருக்காரு நிறைய பேருக்கு. நல்ல உள்ளம் படைத்தவர். நான் ஒரு டைம் அவர் நான் சந்திக்கணும்னு சொல்லும் போது, கொரோனா டைமில் சந்திக்கணும்னு சொல்லும்போது அப்போ யாருமே அவங்க சந்திக்கலை. நான் ஒரு 10 நிமிஷம் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பையன் அவர்கிட்ட கேட்டேன். கேட்ட உடனே உடனே அப்பா அவன்கிட்ட கேட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு 1 ஹவரில் ரெடி ஆகிட்டார் சாரு. நானும் போய் அவரை சந்தித்தேன். அவர் கூட ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் அவர் கூட ஸ்பெண்ட் பண்ணேன். நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்தாரு, சொன்னார். சின்னவங்க பெரியவங்கன்னு மதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர் அவர். அவரோட இறுதி ஊர்வலத்துக்கு என்னால் கலந்துக்க முடியல. ஏன்னா நான் குருவாயூரில் பிருத்திவிராஜோட ஷூட்டிங்கில் அவரோட இருக்கேன். அவர் வீட்டாருக்கும் அவரோட ரசிகர்களுக்கும், அந்த ரசிகர்களை நானும் ஒருத்தன், அவரோட தொண்டர்களுக்கும் என்னோட ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி விஜயகாந்த் சாரோட ஆத்மா சாந்தி அடைய நான் வணங்குற முருகப்பெருமானை நான் வணங்கிக்கிறேன்.